முத்து மூலமாக சீதாவுக்கு வேற ஒரு உண்மை தெரிய வருது. அதாவது இங்கே சீதா நினைக்கிறாங்க, அக்கா கிட்ட பேசினதை விட மாமா கிட்ட பேசினா சரியாக இருந்திருக்கும். அக்கா என்னதான் மாமா தப்பு பண்ணாலும் எப்போதுமே அக்கா மாமாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி நிற்பான். அதனால் நம்ம மாமா கிட்ட பேசுகிறதான் சரியாக இருக்கும்னு சீதா நினைக்கிறாங்க. சீதா எங்கள் முத்துவுக்கு கால் பண்ண, என்னாச்சு சீதான்னு சொல்லி கேட்க, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் மாமான்னு சொல்ல, எங்கப்பா வரணும்னு சொல்லி சீதா கிட்ட கேட்குறாங்க. முத்துவும் மாமா கோவிலுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுறாங்க. முத்துவும் சரின்னு சொல்லிட்டு சவாரியை முடிச்சுட்டு அங்கே கொண்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா முத்து என்ன பண்ணுறாங்க, நேராக கோவிலுக்கு தான் போகிறாங்க. கோவிலுக்கு போனால் அங்கே சீதா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லு சீதா, என்ன முக்கியமான விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் மாமா இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி நேரடியாகவே முத்துக்கிட்ட கேட்குறாங்க. என்ன சீதா என்ன பேசுகிறேன், நான் என்ன பண்ணேன்னு சொல்லி கேட்க, ஏன் மாமா இப்படி இருக்கீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களுக்கும் அவருக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கலாம். கல்யாணத்துக்கு அப்புறமாவது நீங்கள் எனக்காக விட்டு கொடுத்து போவீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் அன்னைக்கு என்கிட்ட வந்து சொல்லிட்டு போன மாதிரி தானே செஞ்சுருக்கீங்க. அவரை ஆளு வச்சு அடிச்சிருக்கீங்க. எதுவுமே தெரியாதது போல் நல்லவராட்டம் காட்டிக்கிறதுக்காக அவரை நீங்கள் காப்பாற்றவும் செஞ்சுருக்கீங்க. அருண் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கலன்னு சொல்லி இங்கே பேசவும் செய்கிறாங்க சீதா. சீதா சொன்னதை கேட்டேன் எங்கள் முத்துவும், இல்லை சீதா நான் அதை எதுவுமே செய்யலை, நீ தப்பாக புரிஞ்சுட்டு பேசுகிறேன்னு சொல்ல, இல்லை மாமா எனக்கு எல்லாரையும் பற்றி நல்லாவே புரிஞ்சு போச்சு. நான் தான் மாமா உங்க எல்லாரையும் நல்லவங்க நினச்சிட்டேன். அக்காவை கூட அக்கா கிட்ட கூட நான் பேசேன் அப்படின்னு சொல்லும்போது சீதா அப்போ தான் வந்துட்டு முத்துவுக்கு வந்துட்டு தெரியுது இங்கே மீனா வந்துட்டு கவலையாக இருந்த விஷயமும். சீதா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு சீதான்னு சொல்லி இங்கே திரும்பவும் மீனா அந்த முத்து வந்துட்டு சொல்லவும் செய்கிறாங்க. இங்கே பாரு, நான் வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணலை, நீ தான் என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லை மாமா நான் இப்போ தான் எல்லாருமே சரியாக புரிஞ்சு வச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல, நீ பேசுகிறதுக்காக மட்டும்தான் என்னை வர சொன்னியா, இல்லை நான் பேசுகிறத கேட்கணும்னு உனக்கு தோணவே இல்லையான்னு முத்து கேட்குறாங்க. சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாரு நான் எப்போவோ அந்த பகையெல்லாம் மறந்துட்டு அருண்கிட்ட சகஜமாக பேசி பழக ஆரம்பிக்கவும் நினச்சேன். ஆனால் அங்கே அருண் தான் என்கிட்ட பேசுகிறதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா எனக்கு நீங்கள் சொல்கிறதுல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. இல்லை மாமா இதை நான் நம்ப தயாராக இல்லை. அருண் உங்கள் மேலெல்லாம் எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? அன்னைக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன்லேருந்து சில ஃபங்க்ஷனுக்கு நீங்களும் அக்காவும் வந்தப்போ எவ்வளோ மரியாதையை நடத்தினாரு. ஆனால் நீங்கள் ஏன் மாமா அவரை வந்துட்டு இந்த மாதிரி பழி வாங்குற உணர்ச்சியோட இப்படி பண்ணிகிட்டே இருக்கீங்க? இதனால் நான் கஷ்டப்படுவேன்னு நீங்கள் யோசிச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி சீதா திட்டவும் செய்கிறாங்க. சீதா நான் ஒரு நிமிஷம் சொல்கிறத கேட்குறியா அப்படின்னு சொல்ல, சீதா வந்துட்டு முத்து சொல்ல வரதை கேட்கவே விடாமல் கேட்கவும் கேட்காம அவங்க செய்கிறதான் சரி அவங்க பேசுகிறதான் கரெக்டுன்ற மாதிரி வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. அங்கே இருக்கவங்க எல்லாரும் முத்து இங்கே சீதாவையும் முத்துவையும் தான் பார்க்குறாங்க. முத்து வந்துட்டு கொஞ்சம் அமைதியாக இரு சீதா அப்படின்னு சொல்ல சீதா கேட்கல. அதனால் வேகமாக கத்துறாங்க. வேகமாக கத்துன உடனே சீதா அமைதியாக பார்க்க, நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், என் மேலே உனக்கு நம்பிக்கையே இல்லைனாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. என் மேலே என் பொண்டாட்டி இங்கே மீனாவுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குல்ல, எனக்கு அது போதும். அவள் என்றைக்குமே மற்றவங்க கிட்ட என்னை விட்டு கொடுத்துட மாட்டான். அவள் என்னை முழுசாக நம்புறா, எனக்கு அது போதும் சீதா. நீ என்னை நம்பு நம்பாம போ, எனக்கு அதை பற்றின பிரச்சனையே இல்லை. ஆனால் நீ ஒரு வலைக்குள்ளே சிக்கி தவிச்சிட்டு இருக்க, அது உனக்கு புரிய மாட்டதில்ல. இங்கே அருண் சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கல, ஆனால் அது எல்லாமே தப்பு தான். அருண் என்னை பழி வாங்குற நோக்கத்தோட தான் இது எல்லாமே செஞ்சிட்ருக்காருன்னு சொல்ல, அவருக்கு என்ன அவசியம் இருக்குது, அவர் எதுக்கு உங்களை பழி வாங்கணும்னு சொல்ல, நானும் சொல்ல வேண்டாம் சொல்ல வேண்டாம்னு பொறுமையாக போனால் நீயும் இங்கே ரொம்ப ஓவராக தான் பேசுகிற, தேவையில்லாமல் மீனாவுடைய மனசையும் காயப்படுத்தி அனுப்பியிருக்க பாவம் அவ சின்ன வயசுலேருந்து உனக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். தன்னுடைய படிப்பை கூட பெருசாக எடுத்துக்காம தன்னுடைய படிப்பை தூக்கி போட்டுட்டு நீயும் இங்கே சத்யாவும் படிக்கணும்னு அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான். ஆனால் அதை பற்றி யோசிக்காமல் அவள் மனசை அவ்வளோ ஈஸியாக காயப்படுத்திட்டல, என்னையும் கூட படிக்கலைன்னு சொல்லி நீ திட்டிருக்கல சீதா அப்படின்னு சொல்ல, மாமா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் போதுமா, இதுக்கப்புறம் உன்னுடைய விளக்கத்தை நான் கேட்க தயாரா இல்லை. அருணுக்கு பழி வாங்குற குணம் எப்படி வந்துச்சுன்னு தானே கேட்டேன், சொல்கிறேன் கேட்டுக்கோ. அருணுடைய அப்பா டியூட்டியில் இந்த நேரத்தில் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவருக்கு ஆக்சிடென்ட் ஆன அந்த சமயத்தில் நான் தான் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக அங்கேருந்து கிளம்பினேன். அங்கேருந்து கிளம்பின அந்த சமயத்தில் நான் தான் சிக்னலில் இங்கே மாட்டிக்கிட்டேன். ஆனால் போகிற இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. நிறைய டிராஃபிக் ஆயிடுச்சு. டிராஃபிக்கில் அந்த சிக்னலில் மாட்டினதுக்கு காரணமே அங்கே எவனோ ஒருத்தன் பிரச்சனை பண்ணிட்டு இருந்துட்டான். முன்னாடி பெரிய பிரச்சனையே போயிட்டு இருந்தது. அந்த பிரச்சனை பண்ணிட்டு இருந்தது யார் தெரியுமா? அருண் தான். ஆனால் காரில் இருந்தது அருணுடைய அப்பான்னு எனக்கு தெரியாது. இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்தது என் காரில் இருக்கிறோடைய பையனும் எனக்கு தெரியாது. அப்போது நானும் அவரை பார்த்துக்கிட்டதில்ல, இந்த அருணையும் என்னை பார்த்தது கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ரொம்ப பலமாக போயிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் அங்கே யாராலையுமே அவங்கள சமாதானப்படுத்தவே முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் முத்து. என்ன மாமா சொல்கிறீங்கன்னு அதிர்ந்து போய் கேட்க, ஆமாம் சீதா, இந்த விஷயமே எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிய வந்தது. இந்த அருணை எங்கேயோ பார்த்தது போலவே இருக்கேன்னு நான் யோசனை பண்ணப்போ தான் முதன் முதல்ல அவரை ஒரு இடத்துல பிரச்சனையோடு நான் சந்தித்தது எனக்கு ஞாபகம் வந்தது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ அவருடைய அப்பா ஃபோட்டோவை பார்த்தேன். அப்போ தான் எனக்கு அவரை ஞாபகமும் வந்தது. அவங்க அப்பாவை நான் தான் காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணினேன். ஆனால் கடைசியில் அவரை நான் கூட்டிகிட்டு வந்த அதே இடத்துலயே அவர் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறமா எனக்கு அவர் யார் என்னன்னு எந்த டீட்டெயில்ஸுமே தெரியாது. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவருடைய ஃபோன் மூலமாக தான் விஷயத்தையே நான் சொல்லிட்டு நான் வரவும் செஞ்சுட்டேன். வீட்டில் ஒரு முக்கியமான வேலை இருந்ததுனால தான் நானும் அங்கேருந்து கிளம்பவும் செஞ்சேன் சீதா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு எங்கள் சீதா ஆடி போய் நிற்க, அருணுடைய அப்பாவுடைய இறப்புக்கு நான் தான் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இப்படி அருண் என்னை பழிவாங்குற நோக்கத்தோட இப்படி பின்னாடி ஓடி வந்துட்டே இருக்கான்னு இந்த விஷயத்தையே எனக்கு சமீபத்தில் தான் தெரிய வந்துச்சு. அதனால தான் என்கிட்ட வேணும்னே பல பிரச்சனைகளை செய்யவும் ஆரம்பித்தான். இப்போ தேவையில்லாத விஷயத்தை பற்றி உங்ககிட்ட சொல்லவும் செஞ்சுருக்கான். இதுதான் உண்மை. நீ நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை. என்னைய பற்றி நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா? அது அப்படியே இருக்கட்டும், எனக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு என் மீனா இருக்கா, எனக்கு அவ போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முத்து கிளம்பி போகிறாங்க. முத்துவும் சீதாவும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு அருண் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. சீதா அந்த கோவிலுக்கு வந்ததும் அதே நேரத்தில் முத்து இந்த கோவிலுக்கு வந்ததையும் பார்த்துக்கிட்டு இருந்த அருண் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு கேட்டதுக்கு பிறகுதான் விஷயமே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அருண் இதெல்லாம் கேட்டு உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தது நான் தான். என்னுடைய முன் கோவத்தாலையும் என்னுடைய கோபமான செயலாலையும் நான் அந்த பிரச்சனையை அன்னைக்கே முடிச்சிருக்கலாம். ஆனால் என்னுடைய கோவத்தால் அந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தி அந்த இடத்துல நான் பெரிய ஒரு டிராஃபிக் ஜாமை ஏற்படுத்தினேன். ஆனால் உயிருக்கு போராடிட்டு இருந்த என் அப்பாவை கரெக்டான நேரத்தில் இந்த முத்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தா இன்றைக்கி என் அப்பா உயிரோட இருந்திருப்பார். ஆனால் என்னாலேயே என் அப்பாவுடைய உயிர் போயிடுச்சுன்னு நினச்சி கண்கலங்கி நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க அப்பா பல தடவை சொன்ன விஷயமும் அருணுடைய ஞாபகத்தில் வந்துட்டு போயிட்டே இருக்கு. கோவப்படாத, கோவத்தை குறை, கோவத்தை குறைன்னு. ஆனால் அந்த கோவமே அவருடைய உயிருக்கு இப்படி எதிரியாக மாறும்னு அருண் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அருண் வந்துட்டு தான் அப்பா இறந்தது முத்துவால கிடையாது, தன்னால தான் அப்படின்றத உணர்ந்து கண்கலங்கி நின்றுட்டு இருக்க சீதா அருணை பார்த்துறாங்க.
நீங்கள் எங்கே வந்தீங்கன்னு சொல்லிட்டு இங்கே சீதா அருணை பார்த்து கேட்க, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிங்க சீதா கேட்குறாங்க. உன் முத்து மேலே எந்த தப்பும் இல்லை, முத்து சொன்னது எல்லாமே உண்மைதான். அவனை பழி வாங்கணும்னு ஒரு நோக்கத்தோட தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் அவர் குடும்பத்துலேருந்து அவரை பிரிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் நான் சொன்னது எல்லாமே போய் தான். அந்த ரவுடிங்கள்ட்டேருந்து என்னை காப்பாற்றினதே முத்து தான். காப்பாற்றினது தான் முத்துவே தவிர அந்த ரவுடிங்களை அனுப்புனது முத்து கிடையாதுன்ற விஷயத்த அருணை தான் வாயால் உண்மையை ஒத்துக்கவும் செய்கிறாங்க. சீதா இதை கேட்டு பயங்கரமாக அருணை மறைச்சிட்டு, அப்போ எங்கள் மாமாவை பழி வாங்குற நோக்கத்தோட தான் என்னை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சீதா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளு சீதான்னு சொல்ல, சீதா இதுக்கப்புறமா அருண் கிட்ட எதுவுமே பேசாமல் தான் அக்கா கிட்டையும் மாமா கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு அந்த இடத்த விட்டு வேகமாக ஓடவும் செய்கிறாங்க. அருண் கண்கலங்கி நிற்கிறாங்க. தான் அப்பா இறப்புக்கு தான் தான் காரணன்றதை முழுசாக உணர்ந்து குற்ற உணர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க. முத்து காரணம் இல்லைன்றதையும் அவங்க புரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க. முத்துவுக்கு இந்த விஷயமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அருணுடைய ஃப்ரெண்டு மூலமாக தான் தெரிய வந்திருக்கு. ஆனால் இங்கே முத்து அதை தெளிவாக பேசினதை கேட்டு இங்கே அருணுக்கு உண்மை எல்லாமே தெரிஞ்சு போயிடுது. தான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்றதை உணர்ந்து அழுகவும் செய்கிறது மட்டும் இல்லாமல் முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணுன்ற ஒரு முடிவையும் அருண் எடுக்கவும் செய்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸோட இந்த மாதிரி ஒரு ட்விஸ்டோட சீரியல் போணுச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.